அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 81வது பாடல். நன்னடத்தை உண்டாக. அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்றில்லேன் என் கழனி வைத்த பேரழியே. பாடலின் பொருள்: ஏ அபிராமி, என்னிடத்தில் நீ வைத்த பெருங்கருணையினால் நான் கள்ள நெஞ்சம் உடையவரிடம் நெருங்க மாட்டேன். உலகத்தில் மற்ற சக்திகளெல்லாம் உன்னுடைய பரிவார தேவதைகளே ஆகும். ஆதலினால் நான் அவர்களை வணங்க மாட்டேன், ஒருவரையும் போற்றவும் மாட்டேன். நான் அறிவில்லாதவனாயினும் என்னுடையதெல்லாம் உன்னுடையது என்று உன்னை வணங்கும் சில ஞானிகளோடு மட்டுமே பிணங்காது சேர்ந்து உறவாடுவேன். திருச்சிற்றம்பலம்.